கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் செய்யாவிட்டால் இந்த கல்லுகளை கொண்டு பேச வைப்பார், செய்ய வைப்பார். தேவனால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. நிஜமான கல்லையும் பேச வைக்க முடியும், கல்லான மனுஷனையும் பேச வைக்க முடியும். ஒரு சவுலை கொண்ட ஆண்டவர் எத்தனை நிருபங்களை எழுதினார் பார்த்தீங்களா? கிறிஸ்துவனுக்கு விரோதமாக இருந்த சவுலை பவுலாக மாற்றின தேவன் நம்முடைய தேவன். நம்ம நம்மை ஆண்டவர் தெரிஞ்சிருக்கிறார் அவருடைய பணியை செய்வதற்கு. ஆனால் நாம் செய்யாமல் விட்டால் இந்த கல்லுகளை கொண்டு அநேக காரியங்களை செய்வார். நாம் செய்ய சொன்ன பணியை நாம் ஆண்டவருக்கு செய்ய வேண்டும், சரிங்களா? எனக்கு அன்பானவர்களே, தேவன் உங்களை அழைத்ததுக்கு எந்த பணியை செய்யவோ, சிலவர்களுக்கு தீர்க்க தரிசனம், சிலவர்களுக்கு ஊழியம் செய்ய, சிலவர்கள் ஜெபிக்கிற வரம், அநேகருக்காக ஜெபிக்கிற அந்த பாடல்களை பாடல் ஆண்டவரை பாடி துதிக்கிற அந்த தாளந்து, உங்களை எந்த வரத்தை கொண்டு ஆண்டவரை அழைத்தாரோ அதை நீங்கள் ரெட்டிப்பாக மாற்றுங்கள், சரிங்களா? Thank you.